கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு ஐயோ செம க்யூட்டாக இருக்கே அப்படின்னு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் அந்த ரெண்டு புண்ணாக்களும் பேசிகிட்ட மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரியா சொல்கிறாங்க, உனக்கு ஹெல்ப் பண்ணுறது மூலயமா எனக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்ற மாதிரி கேட்க, நான் அந்த வீட்டுக்கு கடைசி மருமகளாக போக ஆசைப்பட்றேன்னா அந்த வீட்டுக்கு நீ மொத மருமகளாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்ல, அட கூமுட்டைகளா, நீங்கள் ஆசைப்படுறது சரிதான், அதுக்கு அங்கே இருக்கணுமே, இங்கே என்ன சொல்லுது அங்கே சொல்லணும்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது என் தாத்தா நான் வக்கீலாக ஆசைப்பட்டார் அப்படின்ற மாதிரி இதுக்கு ரெண்டு மாற்றி மாற்றி காதல் பரத்துமானி ஐயங்கன்னு கடைசியில் அலைஞ்சிருமோன்னு தான் தோணுது மக்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த டீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம பிளானை வந்துட்டு கண்டிப்பாக நடத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆமாம் நான் வெளியில் வந்தது மூலயமா கார்த்திக்கு மறுபடியும் டவுட்டு வந்து யார் என்ன வெளியில் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு நீ மாட்டிக்கிட்டேன்னா என்ன செய்வேன், அதெல்லாம் யோசிக்காமலாம் நான் இவ்வளோ தூரம் இறங்குவேன், அதுவும் இந்த மாதிரி ரிஸ்க்கெல்லாம் நான் எடுப்பேன், அது எல்லாத்துக்குமே என்கிட்ட பக்காவாக பிளான் இருக்குது, நான் சொல்கிறத நீ பண்ணால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. ஆனால் உன்னா எதுனாலும் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு தலையில் தூக்கி வச்சு ஆட ஆரம்பிச்சதுங்க. முக்கியமாக அந்த தீபாவை எனக்கு கண்டாலே பிடிக்கவே இல்லை. என்னுடைய அடுத்த எதிரி அந்த மீனாட்சி, ரெண்டு பேரையும் ஓட ஓட விரட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு சொல்கிறேன், புரியுதுல, நம்ம பிளான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டு பயங்கர நக்கலாக சிரிக்கிறாங்க. அதாவது கழுசடையும் கழுசடையும் ஒன்று சேர்ந்துருச்சுப்பா, இனி வந்துட்டு ஆட்டம் நாசமாக போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு மூச்சு அப்படின்னா அந்த மூன்று தேவிகளும் ஒன்று சேர்ந்துட்டு இப்போ வந்துட்டு டம்மி பீஸாக போய் கிடக்கு ஐஸ்வர்யா. இதுக்கு ரெண்டு நிலமை என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அடுத்து வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி உட்காந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு தீபா வர்றாங்க. என்னங்க ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க, ஆ தெரியுதுல்லங்க, எது என்கிட்ட பேசணுமா சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் பேசணும் தான், நான் ஒன்று கேட்டால் நீங்கள் அதுக்கு பதில் சொல்வீங்களா அப்படின்னு சொல்ல, நீங்கள் அதுக்கு என்கிட்ட கேட்டால் தானே நான் பதில் சொல்ல முடியும், கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன கார்த்திக் சார் இது கஞ்சி போட்ட சட்டை மாதிரி வெறப்பாக இருக்கீங்க, கொஞ்சம் வந்துட்டு அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக தான் பேசுங்களேன் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்க தீபா வந்துட்டு சொல்கிறாங்க, நான் வந்துட்டு கொஞ்ச நாள் எனக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் என்னை தங்க வச்சுருந்தீங்களே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்றாரு கார்த்தி. அப்போ வந்துட்டு எனக்கு உங்கள் மேலே லவ் வந்துருச்சு, அதுக்கடுத்து தான் எல்லாம் உங்களுக்கே தெரியுமே அப்படின்ற மாதிரி சொல்ல, தெரிஞ்ச விஷயந்தான் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ வந்துட்டு நான் உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தேன், அதுக்கடுத்து தான் சில பல விஷயங்கள்லாம் நடந்துச்சு, ஆனால் அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு என் மேலே அப்படி ஏதாவது லவ்வு இன்ட்ரெஸ்ட்டு எது வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் இல்லைங்க, நான் அப்படி யாரையுமே லவ் பண்ணது கிடையாது, அம்மா சொல்கிற பொண்ணு தான் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேனே தவிர எனக்கு லவ்வு கிவ்வு அப்படிலாம் எனக்கு எதுவும் வந்ததில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன். சரியான ஆன்சர் தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், அதான் நமக்கு வந்துட்டு கொஞ்ச நாளில் கல்யாணம் ஆக போதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்கிறாங்க. ஆமாம் அதுக்கு அப்படின்னு சொன்னதுமே, அதுக்குள்ளே கண்டிப்பாக என் மேலே வந்துட்டு உங்களுக்கு லவ் வர வைக்கிறேன், அதுக்கான என்னால் முடிஞ்ச எல்லா வேலையும் நான் வந்துட்டு பயங்கரமாக பண்ணுவேங்க அப்படின்னு சொல்ல, ஓஹோ அந்த அளவுக்கு இறங்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி காட்டி சிரிச்சுக்கிட்டே உங்களுடைய முயற்சிக்கு ஆல் the best அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி விறுவிறுன்னு சிரிச்சுக்கிட்டே கிளம்புறாரு அங்கேருந்து. ஆனால் ஒன்று மக்களே, தீபா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க லவ்வை பற்றி கார்த்திக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் பாட்டுக்கு வந்துட்டு நான் கடைசி வரைக்கும் மொரட்டு சிங்கிள் தான்டா அப்படின்ற மாதிரி வெக்கு வெக்கு வெக்குன்னு உங்களுடைய அந்த அப்பாயின்மெண்ட் டைம் வந்துட்டு முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான் 10 நிமிஷம் தான் அப்படின்ற மாதிரி எஞ்சி அவர் பாட்டு கடகடன்னு போய்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு வந்துட்டு தீபா சிரிச்ச மணிக்கே உட்காந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நான் உங்களை வந்துட்டு லவ் பண்ண வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஒரு பக்கம் என்னன்னா அந்த தீக்கா ரம்யா வந்துட்டு எங்கெங்கன்னு அலையுது, இந்த பக்கம் என்னன்னா தீபா வந்துட்டு ஒரு மாதிரி அலையிறாங்க. ஐயோ கார்த்தி என்னதான் நடக்குதுனே ஒன்றுமே புரியவே இல்லை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு உண்டான சீன் வைங்கன்னா இன்னும் வந்துட்டு நான் 80ஸ்லேயே இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் டேரக்டர் வந்துட்டு சீன் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ முடிஞ்சிருக்கு. அந்த சாமியார் அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு ஒரு நல்ல தேதி குடிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஜோசியர் வந்துட்டு சொல்கிற மாதிரி அப்படியே இவங்க சொல்கிற மாதிரி ஒரு இன்ட்டு இக்கு வச்சு கூட சொல்லவே இல்லை. ஒருவேளை அந்த ஜோசியர் விஷயம் கூட அந்த ரம்யா பிளானாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.